இயற்கை என்பது இறைவன் கொடுத்த வரம். அதை பாதுகாப்புறது நம்மளுடைய வேலை தானே. அதனாலதான் இயற்கையை பாதுகாப்போம் என்ற தலைப்பிலிருந்து ஒரு நாடகம் இதோ உங்களுக்காக.
நீரை அசுத்தம் செய்தவர் நீர் நீர் நீர். நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
கணம் நீதிபதி அவர்களே, இதோ இந்த குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டிருக்கும் தண்ணீர் என்ற நீர் மனிதர்களின் வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒன்று. தாராளமாக கிடைத்துக் கொண்டிருந்த நீர் இப்பொழுது பாட்டிலில் அடைத்து பணத்திற்கு விற்கும் அளவு வந்துவிட்டது. காரணம், அசுத்தமாக மாறிவிட்டதால் சுத்தமான தண்ணீரை பணம் கொடுத்து வாங்க வேண்டிய நிலை உள்ளது. எனவே இந்த அசுத்தமான நீரால் காலரா, விஷ காய்ச்சல், இன்னும் பல நோய்கள் பரவுகின்றன. இதனால் இதனால் மக்கள் பலர் இறக்கின்றனர். எனவே இந்த நீருக்கு தக்க தண்டனை வழங்குமாறு கணம் நீதிபதி அவர்களை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மக்களின் அத்தியாவசியமான தேவையான நீங்கள் மக்களின் அத்தியாவசியமான தேவையான நீங்கள் அசுத்தமாக இருப்பதை பற்றி ஏதாவது கூற விரும்புகிறீங்களா?
ஐயா, நான் மேகத்திலிருந்து ஒரு சிறு துளியாக இந்த மண்ணில் விழும் வரை சுத்தமாக தான் இருந்தேன். பின்பு தெளிந்த நீராக மாறி ஆறு குளமாக ஓடினேன். ஆனால் என்னை அசுத்தப்படுத்தியது மனிதர்களே. என் மீது பிளாஸ்டிக், ரசாயன கழிவுகள், தோல்கள் போன்றவற்றை கொட்டி என்னை அசுத்தப்படுத்தியவர்கள் மனிதர்கள் தானே. என் சுற்றுப்புறத்தையும் என்னையும் திறந்த வெளி கழிவிடமாக பயன்படுத்துகிறார்கள்.
அப்ஜெக்ஷன் my Lord, இந்த நீர் பெரிய அலைகளாக மாறி, அதாவது சுனாமியாக மாறி பல உயிர்களை அழிக்கின்றது. அதனால் தான் இது மனிதர்களை குறை சொல்கிறது.
மனிதர்களை சுத்தப்படுத்துவதற்காக தான் நான் படைக்கப்பட்டேன். நானாக அசுத்தமடையவில்லை. அசுத்தமடைந்த என்னையும் சுத்தம் செய்ய வேண்டும் என்று இங்கு யாரும் நினைக்கவில்லை. நான் சுனாமியாக மாறுவதற்கும் நான் காரணமல்ல, நிலம்தான் காரணம். எனவே இந்த வழக்கில் நிலத்தையும் விசாரிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
நிலம் நிலம் நிலம். நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றுமில்லை. ஐயா, நான் மனிதர்களையும் தாவரங்கள் மற்றும் விலங்குகளையும் ஏன் இந்த நீரையும் கூட நான் தாங்கி கொண்டிருக்கிறேன். என்னை என்னை மனிதர்கள் பூமாதேவி என்று வணங்குகிறார்கள். என்னை குற்றவாளி கூண்டில் கூண்டில் நிறுத்தியது வருத்தத்திற்கு உரியது ஐயா.
அப்ஜெக்ஷன் my Lord, பெற்ற பிள்ளைக்கு கள்ளிப்பால் ஊற்றிக் கொள்வது போல நிலத்தின் பூகம்பத்தையும் ஏன் இந்த நீரை கூட சுனாமியாக மாற்றுகிறாயே, இந்த குற்றத்திற்கு உனது பதில் என்ன?
சில இடங்களில் வளமாகவும் சில இடங்களில் வறண்டும் இருக்கிறேன். நான் பல ஆண்டுகளாக சுமர்ந்து வளர்த்த மரத்தை வெட்டி விடுகிறார்கள். எனவே இந்த வழக்கில் இந்த வழக்கில் நெருப்பையும் விசாரிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
நெருப்பு, நெருப்பு, நெருப்பு. நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றுமில்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
நிலத்தின் பூகம்பமும் நீரின் சுனாமியும் மனித உயிர்களை அழிக்கின்றது. இந்த குற்றத்திற்கு நெருப்பாகிய நீங்கள் தான் காரணம் என்று இவர்கள் இருவரும் சொல்கிறார்களே, இந்த குற்றத்திற்கு உங்களின் பதில் என்ன?
பூமிக்கு உள்ளே தீக்குழம்பாகவும் பூமிக்கு வெளியே சூரியனாகவும் நான் இருக்கிறேன். இந்த நீரை மேகமாகவும் மாற்றி மழையாக பெய்ய வைப்பதும் என் வேலைதான். மனிதர்கள் என்னை ஆக்கவும் அழிக்கவும் பயன்படுத்துகிறார்கள். நான் எரியும் போது காற்றோடு கலந்து சுவாசிப்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கின்றேன். இதற்கு நான் காரணம் அல்ல, என்னை எரிய வைக்கும் மனிதர்கள் தான் காரணம். எனவே மனிதர்கள் மாசுபடுத்தும் காற்றையும் விசாரிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
நெருப்பு, காற்று, காற்று, காற்று. நான் சொல்வதெல்லாம் உண்மை. உண்மை தவிர வேறொன்றுமில்லை.
தவிர வேறொன்றும் இல்லை.
நீங்கள் நெருப்பு புகையால் மாசுபடுதலுக்கு மனிதர்களே காரணம் என்று கூறுகிறீர்களா?
ஆமாம் your honour. Your honour, ஒரு காலத்தில் பூமியில் கிடைக்கும் பூமியில் சிறந்து சிறப்பு சுத்தமாக சுற்றி சுற்றி சுத்தமாக சுற்றி இருக்கிறது. சுற்றி திரிந்து சுற்றி திரிந்து சுற்றி திரிந்தேன். பிரணவாயு குறைந்து கனிம நிலவாயு அதிகமாக இருக்கிறது.
அப்ஜெக்ஷன் மயிலாட், எல்லா தவறுகளையும் மனிதர்கள் தான் செய்கிறார்கள் என்று தவறாக சொல்லாதீர்கள். ஏன் அரசாங்கம் கூட மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கொண்டு வந்து மாசுபடுவதை கட்டுப்படுத்துகிறது.
கட்டுப்படுத்துவது மிக மிக குறைவுதான். தொழிற்சாலையிலிருந்து நானூறு மீட்டர் உயரத்தில் புகை வருகிறது. காடுகளில் தீப்பிடித்தால் பல நாட்கள் புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. டயரை எரிப்பதால் புகை வருகிறது. ஆகிய அனைத்தும் என்னிடமே சேர்ந்து கலைக்கிறது. எனவே இந்த வழ இந்த வழக்கில் ஆகாயத்தை சேர்த்துக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அப்ஜெக்ஷன் மைலாட், மனிதர்கள் எப்படி ஆகாயத்திற்கு தீங்கு விளைவிக்கப்படும்? எனவே இவ்வழக்கில் ஆகாயத்தை சேர்த்துக் கொள்ளவே கூடாது.
Permission over rule. பாதிக்கப்பட்டவர்களுக்கு தீர்ப்பு விசாரணை செய்வது கோர்ட்டின் கடமை.
ஆகாயம், ஆகாயம், ஆகாயம். நான் சொல்வதெல்லாம் உண்மை.
சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஆமாம் your honour, இவை அனைத்தும் காரணம் மனிதனே.
அப்ஜெக்ஷன் my Lord, மனிதர்களின் ஆராய்ச்சிகளையும் சாகசங்களையும் தவறு என்று சொல்வது முட்டாள்தனம். எனவே வழக்கில் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகிய ஐம்பூதங்களும் மாசுபடுவதற்கு மனிதர்கள் காரணம் அல்ல.
மனிதர்கள் தான் காரணம்.
இல்லை your honour, மனிதர்கள் காரணம் அல்ல.
மனிதர்கள் தான் காரணம்.
இல்லை your honour, மனிதர்கள் காரணம் அல்ல.
மனிதர்கள் தான் காரணம்.
இல்லை your honour, மனிதர்கள் காரணம் அல்ல.
Order, order, order. இவ்வழக்கு நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் ஆகிய ஐம்பூதங்கள் மாசுபடுவதற்கு மனிதர்களே காரணம் என்று இந்த கோர்ட் தீர்மானிக்கப்படுகிறது.
The court is dismissed.
அறிவியல் வளர்ச்சியினாலும் மனிதர்களின் அலட்சிய போக்கினாலும் இயற்கை என்ற அரிய பொக்கிஷத்தை அழித்து வருகின்றோம். எனவே இயற்கையாக எங்களை பாதுகாக்குமாறு உங்கள் அனைவரையும் மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
வாழ்வின் வரம் இயற்கை, சுத்தமான காற்றை தரும் இயற்கை, மக்களை காக்கும் ஆயுதம் இயற்கை, நம்மை காக்கும் ஆயுதத்தை பாதுகாப்போம் என்ற குறு நாடகத்தை நமக்கு சமர்ப்பித்த எட்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இல்லை இல்லை, கேமரா பாருங்க.